இன்றைக்கான டாபிக் சொல்கிறதுக்கு முன்னாடி என்னுடைய புக்கை பற்றி நான் சொல்கிறேன். இந்த புக்கை பற்றி தெரிஞ்சுக்கங்க. அடுத்தது டாபிக்குள்ளே போகலாம்.
எல்லோருக்கும் வணக்கம். பொக்கிஷம் 90-10 ரூல் அப்படின்னு ஒரு 2 புக்கு எழுதியிருக்கேன். பொக்கிஷம் எழுதி ஒரு 5 வருஷம் ஆகிடுச்சு. 90-10 ரூல் எழுதி ஒரு 3 வருஷம் ஆகிடுச்சு. இந்த புக்கு தான் அந்த புக் 90-10 ரூல். இந்த புக்கு உங்களுக்கு வேணும்னா இன்பாக்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த புக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புக்கு எழுதுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் டைம் எடுத்துக்கிட்டேன். நிறைய புக்கு எழுதணும்னு நினச்சேன். நிறைய தடுமாற்றங்கள், வாழ்க்கைன்றது ஏற்றம் இறக்கன்றது இருக்கும் தானே. இனிமேல் எல்லாமே ஏற்றம் தான், நல்லது மட்டும்தான் நடக்கும். இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை உங்கள் வாழ்க்கையிலும் நடக்கும். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்.
பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டாபிக் வந்து ரிஷப ராசி, ரிஷப லக்கணம், கன்னி ராசி, கன்னி லக்கணம், மகர ராசி, மகர லக்கணம் எப்படின்னு நிலம் ராசி, நிலம் லக்கணத்தை பற்றி தான் இந்த வீடியோ. நிலம் லக்கணம் நில ராசினா தாங்கக்கூடியது, எதையும் தாங்கக்கூடிய இதயம். எப்பயுமே ஏற்கனவே இதே சப்ஜெக்ட் சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ கோச்சார ரீதியாக வந்து நிறையா தப்பான முடிவுகளை வந்து நீங்கள் எடுத்துட்டீங்க. அது எடுத்துகிட்டு ஏன் எடுத்துட்டோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. இப்போதைக்கு அது அப்படி நினைக்கிறது எந்த விதத்துலையும் யூஸ் கிடையாது. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்றது தான் நம்ம கவனம் செலுத்தணும். அந்த விதத்தில் பார்க்கும்போது செவ்வாய் ராகுவின் தொடர்பில் பெற்றிருக்கும் போது இந்த காலகட்டம் எதிர்மறை மனநிலை, எதிர்மறை எண்ணங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த எதிர்மறை மனநிலைக்குள் நீங்கள் செல்லாமல் நிதானமாக இருங்க. இந்த டைமில் வந்து மெடிடேஷன் பண்ணணும். ஆபத்தான வலையில் மாட்டிக்கிட்டோமோ திரும்பி அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே இருக்கும். ஆனால் அப்படி நினைக்கிறது எந்த விதத்துலையும் பயனில்லை. நீங்கள் மெடிடேஷன் பண்ணுங்கள், ஜீவ சமாதிக்கு போங்க. இப்போ கோச்சாரத்தில் செவ்வாய் 4ஆம் பார்வையில் எங்கே விழுது பார்த்தீங்கன்னா நேராக கடகத்தில் விழுது. கடகத்தை பார்க்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா 4ஆம் பார்வை மிதுனத்தில் விழுது. மிதுனத்தில் பார்க்கும்போது என்னென்னா புத்தி மனசு எல்லாத்தையும் கொஞ்சம் மழுங்கடிச்சு தன்னையிலே மறந்து பேச வைக்கிது கடுமையாக. ஏன் எதனால அப்படின்னு தெரியாமல் கொஞ்சம் கடுமையாக எமோஷனாக பேச வைக்கிது. ஆனால் இப்போதைக்கு அந்த மாதிரி எமோஷனாக பேசுகிறது சரியான விஷயம் இல்லை. ஏன்னா இந்த மாதிரி டைமில் தான் வந்து ரொம்ப நிதானமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த செவ்வாயுடைய பார்வை 2ஆம் இடத்துல இருக்கிற வாக்குஸ்தானத்தை ரிஷபத்துக்கு பார்க்குது. இது வந்து ரிஷபத்துக்கு பேச்சை கெடுக்குது. கன்னிக்கு பார்த்திங்கன்னா தொழில் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் தடையை கொடுக்குது. கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடு கொடுக்குது. மகரத்தை பொறுத்த வரைக்கும் கடன் சார்ந்த விஷயத்தை தொந்தரவு கொடுக்குது. இப்போ நிலத்தை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் தீவிரமாக இருக்க வைக்கும். லக்கண புள்ளி, ராசி புள்ளி. இந்த இடத்துல வந்து எமோஷன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போகாமல் இது கர்மான்ற சப்ஜெக்டுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கன்னா எல்லாத்தையும் மீண்டு வந்துடலாம். இப்போ என்னென்னா மன்னிப்பு கேட்கணும்.
யாருக்கு வலியை கொடுத்தீங்களோ அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்கணும்னு அவசியம் இல்லை. அது கேட்கவும் முடியாது. கேட்டாலும் அது ஈகோவும் வரும், கேட்கவும் கூடாது. நீங்கள் ரைட்டிங்கில் மன்னிப்பு கேளுங்க. ஏன்னா மன்னிப்பு கேட்கும்போது இதோடைய தன்மையை மாற்றுறதுக்கு ஒரே ஒரு வழி இது மட்டும்தான். கோயிலுக்கு போகிறேன், அன்னதானம் பண்ணுறேன், அதெல்லாம் பண்ணணும் தான், கண்டிப்பாக பண்ணணும். மாற்று கருத்து இல்லை, அதை பண்ணிகிட்ருக்கீங்க, அதை கண்டிப்பாக பண்ணணும். ஆனால் ரைட்டிங்கில் மன்னிப்பு பகிரங்கமாக கேட்கணும். எவ்வளோ பகிரங்கமாக கேட்கணுன்னா, என்னை அறியாமல் நான் தவறான ஒரு முடிவு நான் இப்படி எடுத்துட்டேன், இது எடுத்ததுனுடைய விளைவு எனக்கு தான் அது மைனஸு. ஆனாலும் வந்து ஒரு சிலவங்களுடைய மனசை நான் காயப்படுத்திட்டேன்றது எனக்கு உணர முடியுது. ஆனால் நிலராசி நில லக்கணத்தோடைய தன்மையே ஒரு சரியான ஒரு இதில் போய்ட்டு லாக் ஆகிடாமல் ஒரு சரியான பாதைக்குள்ளே போகக்கூடாது. பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று திருமண வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கும், இல்லை குழந்தை பிரச்சனையாக இருக்கும். இது ரெண்டு தான் அதிகமான பிரச்சனை. வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. நிலராசி நிலலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் வேறு எந்த பிரச்சனையுமே கிடையாது. இதை நான் எழுதி அடித்து எழுதி கூட கொடுப்பேன். இது ரெண்டு மட்டும்தான் அவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் எத்தனை பேர் எத்தனை ஜாதகம், 90% இதுதான். ஏன்னா நிலராசி நில லக்கணக்காரங்க கூட அதிகமாக பழகுனது நிலராசி நில லக்கணக்காரங்க கூட தான். ஸோ அதிகமாக பழகுனதை வச்சு நான் இதை வச்சு இந்த முடிவை சொல்கிறேன். ஏன்னா அந்த உலகத்தில் வந்து இந்த ராசி லக்கணக்காரங்க எதையும் தாங்கக்கூடிய இதயம்னு இதனால தான் சொன்னேன். ஏன்னா பூமியோடைய தத்துவம், இந்த பூமியோட தத்துவத்துக்கு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு ட்ரிகர் பண்ணிட்டு போயிடுச்சுன்னா, ஏதாவது ஒரு சம்பவம் அதையே நினச்சி வருத்தப்பட வச்சுக்கிட்டே இருக்கும், வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. இதுதான் பிரச்சனையே. நீங்கள் வருத்தப்படலைன்னா எல்லாமே உங்கள் கண்ட்ரோலில் வந்துடும். எல்லாமே உங்களுக்கு என்ன வேணும் அந்த விஷயம் உங்கள் கண்ட்ரோலில் வந்துடும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அது நடக்க ஆரம்பிச்சிடும். அப்போ உங்கள் கண்ட்ரோலில் கொண்டு வர்றதுக்கு தான் இந்த நில தத்துவத்துடைய மிக முக்கியமான ஒன்று. விடியும் காலையில், அதாவது பார்த்திங்கன்னா காலை 6 to 7 8 மணி எந்த டைம் வந்தாலும் நீங்கள் ஒரு ஒரு நிலத்தில் போயிட்டு மண்ணை ஒரு பிடி மண்ணை எடுத்து என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மண்ணை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், அந்த விஷயம் கிடச்சிரும். ஏன்னா நிலத்தை நீங்கள் கையை வைக்கிற முதல் இடமா அந்த நிலமாக இருக்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த நிலத்தை கையை வச்சு மண் அப்படி ஒரு பிடி எடுக்கும்போது அதோடைய தன்மையே மாறும். என்னங்க ரோட்டில் இருக்கிற மண்ணை எப்படிங்க எடுக்க முடியும் அப்படி இப்படிலாம் இல்லாமல் நீங்கள் ஏதாவது நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி ஏதாவது மணல் கொட்டி வச்சுருந்தா கூட அதுலேருந்து ஒரு கைப்பிடி எடுத்து என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் வேணும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுங்கள். என் மனைவி என் மேலே அன்பாக இருக்கணும், கணவர் என் மேலே அன்பாக இருக்கணும், என் குழந்தை என் மேலே அன்பாக இருக்கணும், எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், திருமண வாழ்க்கை அமையணும், நினச்ச நபரை நான் திருமணம் பண்ணிக்கணும், இப்படி எந்த விஷயமானாலும் இருக்கலாம். அந்த விஷயம் வந்து கிடச்சிருச்சு நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லும்போது அந்த எஃபெக்ட் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக வேலை செய்ய தொடங்கும். அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
மிக மிக உயர்வான ஒரு மனிதர், உயர்வான விஷயத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிடும். அது ரொம்ப டீப்பாக அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது மிஸ் ஆகிடுச்சு அது மிஸ் ஆகிடுச்சுன்னு எதுவுமே கிடையாதுங்க இந்த உலகத்தில். ஏன்னா நம்மளை கைவிட்டு போன எந்த ஒரு விஷயமும் திரும்ப கிடைச்சிடும். ஆனால் என்ன ஒன்று, அதுக்கு எவ்வளோ உண்மையாக இருக்கிறோம், எவ்வளோ அன்பாக இருக்கிறோன்றது ரொம்ப முக்கியம். இப்போ கோச்சர ரீதியாக ராகு செவ்வாயின்ற ஒரு காம்பினேஷன் தான். நீங்கள் பாருங்கள், அவமானத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது கன்னிக்கு. ரிஷபத்துக்கு பாருங்கள், விரயத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இதே வந்து நீங்கள் மகரத்துக்கு பாருங்கள், வீடு வாகனம் சொத்து சம்மந்தமான விஷயமா இருக்கும். இப்போ இந்த நிலை எல்லாமே ஒன்றோட ஒன்று அப்படியே ஆப்போனண்ட்லாகவே ரியாக்ட் பண்ணிகிட்டே இருக்கும். இதுக்கிடையே
உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ ஏமாற்றம் அடைகிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோக்கு உயர்வான நிலையை அடைவீங்க. அதுக்காக நீங்கள் வேணும்னே போய் ஏமாறக்கூடாது. யாராவது ரொம்ப நீங்கள் நம்புறீங்க, அவங்க உங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா வச்சுக்கலாம், அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லுங்கள். ஒரு பொழுதும் கெட்ட வார்த்தையோ வெறுப்பான வார்த்தையோ தயவு செய்து சொல்லிடாதீங்க. அவங்க நல்லா இருக்கணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணும், அவங்க சந்தோஷமே எனக்கு சந்தோஷம், அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், அவங்க சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற அந்த பாசிட்டிவான வார்த்தை எவ்வளோக்கு எவ்வளோக்கு சொல்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம், எண்ணம், செயல்கள் எல்லாமே உயர்வான நிலைக்கு போகும். இந்த ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். அதனால் எல்லா வீடியோலையுமே இந்த விஷயத்தை நான் சொல்லுவேன் திரும்ப திரும்ப. ஏன்னா மறந்துடுவோம் நம்ம. ஒரு எனர்ஜி லெவல் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த எனர்ஜி இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு கிடைச்சிரும். எல்லாமே மீன் சந்தோஷம், நிம்மதி, சீக்கிரமாக தூங்கிடலாம், சீக்கிரமாக ஒரு நல்ல நிலைக்கு போயிடலாம். எப்பயுமே எவ்வளோக்கு எவ்வளோக்கு பாசிட்டிவாக இருக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோக்கு நம்மளுடைய வாழ்க்கை தரம் மாறும். ஆனால் இது இயல்பாக வந்து மனிதர்களுக்கு யாருக்குமே கிடையாது. எல்லாருக்கும் கோபம் வரும், எல்லாருக்கும் ஈகோ இருக்கும், வெறுப்பு, விரக்தி, கடுமையாக பேசக்கூடிய தன்மை அப்படின்றது எல்லாருக்கும் ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏற்படும். ஆனால் இதில் வந்து ரொம்ப அதிகப்படியாக இருக்கிறவங்க தான் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. அந்த மாதிரியான மனநிலைக்குள்ளே நீங்கள் இருந்துடாதீங்க எந்த சூழ்நிலையும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் மன்னிங்க. உங்கள் காதலி உங்களை ஏமாற்றிருந்துக்கலாம், உங்கள் காதலன் உங்களை ஏமாற்றிருக்கலாம், உங்கள் மனைவி உங்களை ஏமாற்றிருக்கலாம், உங்கள் கணவர் ஏமாற்றிருக்கலாம், இப்படி நண்பர்கள் ஏமாற்றிருக்கலாம், சித்தப்பா உறவுகள், பங்காளி உறவுகள், எப்படி ஏன் அப்பா அம்மா கூட முத கொண்டு உங்களை கோவப்படுத்திருக்கலாம், வலியை கொடுத்துருக்கலாம். ஆனால் எல்லாரையும் மன்னிச்சிடுங்க. ஒரு பொழுதும் அவங்கள்ட்ட கோவப்பட்டுறாதீங்க, அவங்கள்ட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன் நான் காதலி, காதலன், ஃப்ரெண்ட்ஸு, மனைவி, கணவர், ஜாதகத்தில் நமக்கு மைனஸான நிலையில் இருக்கும்போது நமக்கு மைனஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் என்ன ஒன்று, அந்த மைனஸ் எல்லாமே நம்மளுடைய கர்மா கணக்கு நம்மளை விட்டு விலகுதுன்னு அர்த்தம். அந்த விலகும் போது அதுக்கப்புறம் ரொம்ப ஒரு ஸ்பெஷலான வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு ஸ்பெஷலான ஒரு விஷயத்தை இறைவன் கொடுப்பார். அந்த ஸ்பெஷலான விஷயத்தை அடையிறதுக்கு வலிகளை தாங்கிக்கணும். இந்த வலியை நீங்கள் தாங்கிக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தரம், எண்ணம், செயல்கள் எல்லாமே மாறிடும். இது ரொம்ப முக்கியங்க. எல்லா வீடியோலையும் இதை சொல்லிட்டு சொன்னதை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. எல்லா வீடியோலையும் இதை நான் சொல்கிறதுக்கு காரணம் மறந்துடக்கூடாது. நீங்கள் அப்படியே ஞாபகத்தில் வச்சுக்கணும். எப்பவுமே ஸ்ட்ராங்காக மனசில் பதிஞ்சிருச்சுன்னா அதை விட சந்தோஷமான விஷயம் வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா நமக்கு இறக்க குணம் வந்துருச்சுன்னா, விட்டு கொடுத்து போகிற குணம் வந்துச்சுன்னா நல்லாயிருப்போம், ரொம்ப ரொம்ப நல்லாயிருப்போம். நமக்கு ஒரு விஷயம் இழந்துட்டால் கூட அதை விட சூப்பரான ஒரு விஷயம் கிடச்சிரும். இறைவன் கொடுப்பார் கண்டிப்பாக. ஆனால் உண்மையாக இருக்கணும். எவ்வளோக்கு உண்மையாக இருக்கிறோமோ அந்தளவுக்கு இறைவன் கொடுத்துக்கிட்டே இருப்பார். நம்புங்க, நிச்சயமாக நீங்கள் அடைவீங்க, நல்லது தான் நடக்கும்.
இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த இழப்புகள், வலிகள், துரோகங்கள், இதுமாரி எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நினச்சி நினச்சி வருத்தப்படாதீங்க. இறைவன்கிட்ட கேட்டு மன்னிப்பு கேட்டுருங்க. யார் துரோகம் பண்ணாங்களோ அவங்களையும் மன்னிச்சிடுங்க. ஏன்னாங்க துரோகம் பண்ணவங்களை எப்படிங்க மன்னிக்க முடியும்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல நில தத்துவத்தை பொறுத்த வரைக்கும் மன்னிக்கும் போது பவர் ரொம்ப ரொம்ப அதிகமாகிடும். மன்னிக்க விடாத அவ்வளோ சீக்கிரத்தில். நிலத்தை பொறுத்த வரைக்கும் மன்னிச்சிட்டா வெற்றி தான். பிரம்மாண்டமான வளர்ச்சி, பிரமிக்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி சந்தோஷத்தை கொடுக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். இதுக்கிடையே ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த நிலத்தை மண்ணை எடுத்து ஒரு கைப்பிடி அப்படின்னு பார்த்து என்ன வேணும்னு கேட்குறீங்களோ அது கிடச்சிருன்னு சொன்னேன். அது உங்களுக்கு ஒரு புது வாழ்க்கையாக இருக்கும், புது விஷயமா இருக்கும், எது வேணாலும் இருக்கலாம், அது நடக்கும். முழு மனதோடு நீங்கள் அதை சொல்லி பாருங்கள், உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வரும். இந்த வீடியோ உபயோகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள்கிட்ட இருந்து கேட்குற ஒரே விஷயம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் பண்ண வேணாம். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் நினச்ச விஷயம் நடக்கும், உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு மெசேஜ் போடுங்க. இதை விட ஒரு பெரிய ஒரு விஷயம் வேறு எதுவுமே இல்லை. உங்களுடைய வாழ்த்துக்களை எதிர்பார்க்குறேன்.